எப்படி? வள்ளுவன் கற்க கசடர கற்பவை கற்பவை கசடர் கற்க, அதுக்கு பின் நிற்க, அதுக்கு அது உறுதியாக நில்லுன்னா. மற்றொருத்தர் சொல்லுவான், ஆறா இயற்கை அவா நீப்பின், நீக்கின்னு சொல்லலை, இந்த ஆசையை நீத்து போக செய்தல். திருவ திருவாசகத்து திருவாசகத்திற்கு நீத்தல் விண்ணப்பம். அதே திருக்குறளை நீத்தார் பெருமை. நீத்தல் என்பது பெரிய வார்த்தை. அப்ப நீத்த என்ன? நீத்தல், இந்த உடம்பு வந்து நீத்து போக வேண்டும். நெருப்பு இருக்கு, தண்ணி ஊற்றி வச்சா கரியா இருக்கும். அப்படி விட்டுட்டா சாம்பலா மாறும். நீத்து போச்சு, நெருப்பு நீத்து போச்சு, சாம்பல் தான் இருக்கு. வள்ளுவன் இப்பேற்பட்ட விஷயத்தை அங்கே போய் சொல்லியிருப்பான். நீத்தார் பெருமை, நீக்கினார் பெருமை அல்ல, நீத்தார் பெருமை. திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பம். அப்ப தேகத்தினுடைய நீத்து போகும், நீத்து போக வேண்டும். அங்கே என்ன சொல்வான்? ஆறா இயற்கை அவ நீப்பின், நீத்து போக வேண்டும். எவ்வளவு பெரிய விஷயங்கள் அது. நீக்கின்னு சொல்லலை, நீத்தல். எந்த இயற்கை ஒன்று தோற்றமாக இருக்கும், நடமாடிக்கிட்டு இருக்கும், ஆன்மா பிரிந்தால் பெணமாகும். நடமாடிக்கிட்டு இருக்கும், ஆன்மா பிரிந்தால் பெணமாக இருக்கும். அது கரி. நெருப்பு இருக்கு, தண்ணி ஊற்றினா கரியாகும். அதை அப்படியே விட்டு விட்டால் அப்படியே நீத்து போய் சாம்பலாக மாறும். இந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதுதான் கல்வி. இந்த ரகசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். நீத்தார் பெருமை. எவ்வளவு பெரிய ரகசியங்கள்! ஏன் இவ்வளோ பெரிய விஷயத்தை என்னால் எப்படியா கண்டுபிடிக்க முடியும்? முடியவே முடியாது. அதுக்கு சோர்வடைய தேவையில்லை. புண்ணியவான்கள் ஞானிகள், புண்ணியவான்கள் திருவடியை பூஜை செய்கிறோம். பூஜை செய்ய பூஜை செய்ய நீக்குவதா, அறுப்பதா, நீத்து போவதா? நீத்து போகிறது, அப்படியே நீத்து போக வேண்டும். அங்கே நீத்து போன தேகத்தில் பசி இருக்குமோ? நீத்து போன தேகத்தில் காமம் இருக்குமோ? நீத்து போன தேகத்தில் சூடு இருக்குமோ? நீத்து போன தேகத்தில் கருப்பு இருக்குமோ? வெள்ளை சாம்பலாக இருக்கும். நீத்து போன நெருப்பு நீத்து போனால் அங்கே சாம்பல் வெள்ளை நிறமாக இருக்கும். அவித்தால் கரியாக கண்ணங்கரேன்னு இருக்கும். எரிந்தால் சூடாக இருக்கும். கை வைத்தால் சூடும், கறி சூடாது. ஆனால் கறி கருப்பாக இருக்கும், நெருப்பு செந்நிறமாக இருக்கும், ஆனால் தொட்டா சூடும். அங்கே நெருப்பும் இல்லை, கரியும் இல்லை, நீத்து விட்டது. கற்பவை கற்க கசடர, கற்பவை கற்ற நிற்கின்றான். ஆறா இயற்கை அவா நீப்பின்.
அந்நிலையை பேரோ இயற்கை தரும். அந்நிலையை உறுதியாக இருக்கணும். இங்கே கற்க கசடர கற்பாவை கற்றம் நிற்க ஆறா இயற்கையாவா நீ பின் அந்நிலை பேரோ இயற்கை, அந்நிலை உறுதியாக, அந்நிலை பேரோ இயற்கை தரும், மாறாது இயற்கை. எந்த நம்ம இயற்கை நம்மை வஞ்சித்ததோ, எந்த இயற்கை நமக்கு பசி தந்ததோ, எந்த இயற்கை உணவு தந்ததோ, எந்த இயற்கை பசி இது பசிக்கு காரணமாக கருவிகணங்களாக இருந்ததோ, எந்த இயற்கை தொண்ணூத்தாறு தத்துவமாக இருந்ததோ, அதே இயற்கையை துணை கொண்டு மோ ஆறா இயற்கையவா நீ பின் அந்நிலை பேரோ இயற்கை தரும். ஏ இயற்கையை என்னை ஏன் வஞ்சித்தாய் என்று கேட்டான். இல்லை மகனே, இல்லை இல்லை இல்லை, நான் உன்னை வஞ்சிக்கவில்லை. உன்னில் இருக்கும் அரும்பெரும் சக்தியை தட்டி எழுப்பதற்காக தான் இந்த தேகத்தை தந்திருக்கிறேன். புரிந்து கொண்டால் என்னை புரிந்து கொள். நான் தந்தது கருணை உள்ளது, அற்புத தேகம் தந்திருக்கிறேன், பெறுதற்குரிய மாடத்தர் பிறவி தந்திருக்கிறேன். பிள்ளைகளே, பெறுதற்குரிய மாண்டு பிறவி தந்திருக்கிறேன் மகனே. பிள்ளைகளே, புரிந்து கொண்டால் இந்த உடம்பு உனக்கு எக்காலமும் அழியாத உடம்பாக இருக்கும். புரிந்து கொள்ளாவிட்டால் இந்த உடம்பு உன்னை அநியாயமாக நரகத்தை தள்ளிவிடும்.